Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா புலன்காட்சி அப்படிங்கிற அந்த சாப்டரினுடைய அடுத்த பார்ட் வீடியோ தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ புலன்காட்சியினுடைய பண்புகள் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. புலன்காட்சியினுடைய பண்புகள் அப்படிங்கிறது. சரி, என்னென்னலாம் புலன்காட்சியினுடைய பண்புகள் அப்படின்னா, பொருள் அறியப்பட்ட புலன் உணர்வு அப்படின்றாங்க. பொருள் அறியப்பட்ட புலன் உணர்வு, இதுதான் ஒரு பொருள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய புலன் உணர்வு. பிங்க் கலர் பஸ், சரியா? அது இல்லாம வேற என்ன யூஸ் பண்ணலாம்? பொருள் அறியப்பட்ட புலன் உணர்வு. குழந்தைக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க? இப்போ நீங்க ஒரு சிம்பிள் எடுத்து நீட்டினோடனே இது பிளஸ் சிம்பிள் அப்படின்னு ஒரு கார்டு போட்டோன்னே அவன் கூட்டல்னு கத்துவான். ஸோ அப்ப அந்த பொருள் அவனுக்கு தெரியும். அது அறியப்பட்ட புலன் உணர்வு. புலன்காட்சி ஏற்படுவதில் தேர்ந்தெடுத்தலே நடைபெறுகிறது. இதுதான் நிறைய விதமான குறிகள் இருக்கு இல்லையா, வகுத்தல் பெருக்கல்ன்றதுல நம்ம எடுத்திருக்கிறது கூட்டல் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறது. ஸோ முந்தைய அனுபவங்கள் பெரும்பங்கு வகிக்குது. ஏற்கனவே அவன் படிச்சிருப்பான் கூட்டலை. ஸோ அப்ப இந்த இடத்துல நினைவு கூறுவான். புலன்காட்சியில ஒருங்கிணைத்தல் செயல் நடைபெறுகிறது. சரி, அடுத்து நாம ஏற்கனவே நம்ம சிங்கிள் டிஜிட்ல கூட்டியிருப்போம். இப்ப நம்ம டபுள் டிஜிட்ல கூட்ட போறோம் அப்படின்னு இந்த கூட்டலை மட்டும் போட்டு நம்ம சொல்லும் போது அவனுக்கு அந்த ஒருங்கிணைக்கிறான். ஐயோ அப்பா அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு. அடுத்து புலன்காட்சி ஏற்படுறதுல பகுத்தறிதல் தொகுத்தறிதல் ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்குது. பகுத்தறிகிறது, இது சிங்கிள் டிஜிட்டு, இது ஒற்றைப்படை, ஒற்றைப்படையில கூட்டல், இது இரட்டைப்படையில கூட்டல் அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜ். பகுத்தறிகிறதும் தொகுத்தறிகிறது ஒரே நேரத்துல ரெண்டு நடக்குது. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா முழுமை காட்சி விதி. இந்த முழுமை காட்சி விதியில என்ன சொல்றாங்கன்னா, கெஸ்டால்ட் அப்படின்ற ஒரு உளவியலின் ஒரு முக்கியமான கொள்கை. கெஸ்டால்ட்ன்ற ஜெர்மன் வேர்டு தானே இது, உருவமா. சோ முழுமை காட்சி விதி அப்படின்றதுல கெஸ்டால்ட் வந்து உளவியலின் ஒரு முக்கியமான கொள்கை. இதனால என்ன நடக்குது அப்படின்னா முழுமையும் ஒருமைப்பாடும் வலியுறுத்துது. முழுமையான ஒரு காட்சி அந்த இடத்துல கிடைக்கும் போது அது ஒரு ஒருமைப்பாடு. நம்மளோட ஃபோக்கஸ் 3 மணி நேர படம் நம்ம ஒருங்கிட்டு ஒரு இடத்துல உட்கார வைக்குது. கெஸ்டால்ட் கொள்கையின்படி நாம் ஒரு பொருளை அல்லது காட்சியை பார்க்கும்போது அதன் தனித்தனி பகுதிகளை விட அதை ஒரு முழுமையான வடிவமாக உணர்றோம். பாஷா படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம கேக்குறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், பாஷா படமா, அது வந்து ரகுவரன் வில்லனை ரஜினி அந்த மாதிரி சொல்லும் போது அந்த கதை. ஸோ அது ஒரு முழுமையான வடிவம், சரிங்களா? அப்ப அதே மாதிரிதான் இப்ப இந்த இடத்துல நம்ம இந்த இதை பாக்குறப்ப நமக்கு என்ன தோணுது, இதுல என்ன நம்ம சொல்லுவாங்க குழந்தைகள்னா, செவ்வகம் வந்து ஒரு வடிவம், முக்கோணம் வடிவம், இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஓவல் ஷேப்ல இருக்கக்கூடியது, சரியா? ஸோ அதை சொல்லுவோம், இது ரெண்டு முக்கோணங்கள் இணைந்தது, இது கிட்டத்தட்ட வந்து இது செவ்வகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு உருவங்கள், இங்க ரெண்டு முக்கோணம் இணைஞ்சிருக்குது, அந்த மாதிரியான இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடிவமைப்பை ஒரே இடத்துல ஒருங்கமைக்கக்கூடியது. இப்ப மனித மனம் இயல்பாகவே காட்சிகளை எளிமையான, முழுமையான மற்றும் சீரான வடிவங்களாக ஒழுங்கமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஈஸியா சொன்னா தான் உனக்கு புரியும். இதுதான் முழுமை காட்சி விதி. அந்த படத்தை பார்த்த உடனே அந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சிடணும். நிறைய மெயின்ஸ் எழுதுறவங்கள்ட்ட சொல்லுவாங்க, படம் நிறைய போட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லி. உதாரணமா படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டில் ஒரு வட்டம், முக்கோணம், சதுரம், செவ்வகம், வட்டப்பகுதி போன்ற தனித்தனி வடிவங்களினுடைய தொகுப்பை நாம் பார்க்கறது கிடையாது, நாம் அதை பார்க்கறது இல்ல. ஆனா அது ஒரு மனுஷனோட முகம் மாதிரிதான் தெரியுது. இதுதான் அங்க ஒருங்கமைப்பு. இப்ப இந்த பார்த்தோன்னே நமக்கு என்னப்பா தெரியுது அப்படின்னா, ஒரு டீச்சரா நமக்கு என்ன செய்யணும், இங்க இருக்கக்கூடிய வடிவங்கள் தெரியும். ஆனா ஒரு குழந்தைய என்ன தெரியும், அவனுக்கு அதை பார்த்தோன்னே இது மனுஷனோட முகம், இது காது, இது கண்ணு அப்படிதான் அவனுக்கு தெரியும். இது ஒருங்கமைக்கிறது. சரிங்களா? அப்ப புலன்காட்சியில அந்த ஒருங்கமைக்கிறது தான் நம்ம முக்கியமானதுன்னு படிச்சோம் இல்லையா? சரிங்களா? அடுத்தது அண்மை விதி. புலன்காட்சியானது பொருட்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நெருக்கம் அல்லது அண்மையினை ஒட்டி அமைகிறது. என்ன பொருட்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நெருக்கம் அல்லது அண்மை? நீங்க அடுத்தடுத்து நிறைய நிறைய விதமான பிளாஸ்கார்ட்ஸ் வச்சிருக்கீங்க. அப்ப இதுக்கும் அதுக்கும் உள்ள நெருக்கம் என்ன? இப்ப பாருங்களேன், கீழ்கண்ட 12 செங்குத்து கோடுகளையும் நம் கண் 3 கோடுகள் கொண்ட 4 பார்ட்டா பாக்குது. இங்க 12 கோடு இருக்கு. ஆனா நம்ம கண் எப்படி பாக்குது? இங்க 3 கோடு இருக்கு, இங்க 3 கோடு இருக்கு, இங்க 3 கோடு இருக்கு, இங்க 3 கோடு இருக்கு. எப்படி நமக்கு தெரியுது? இப்படி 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 போட்டிருந்தா நம்ம உட்காந்து எண்ணிக்கிட்டு இருப்போம். இப்படி போட்டானா அப்ப நம்ம என்ன நினைப்போம்? இது காரணம் பக்கத்துல இருக்கிற 3 கோடு, ஒரு 3 3 கோடா ஒரு ஒரு குரூப்பா அமைஞ்சிருக்கு. அப்ப கரெக்டான இடைவெளியிலே என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா அமைஞ்சிருக்கு. இதுக்கு இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புலன்காட்சி தான் காரணம். ஸோ புலன்காட்சியில அண்மை விதி என்ன, எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா முறைப்படுத்தப்படுறது. இப்ப 3 3 ஸ்டெம்பா ஒரு இத்தனை ரோ வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறது. இது அண்மை விதி. இப்ப பாருங்களேன், ரோஸ் யூஸ் பண்றாங்க. ஒரு 4 4 ரோஸா இருக்கு. ஒரு 4 4 ரோஸா என்ன செய்யறாங்கன்னா ஒரு 6 ரோ வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், ரோஸ் இருக்கிறது நமக்கு தெரியும். 4 4 ரோஸா இத்தனை செடி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இது அண்மை விதி. எப்படி 4 4 ரோசான்னு சொல்றோம்? ஒண்ணு ஒண்ணு பக்கத்துல பக்கத்துல இருக்குது. அப்ப ஒப்புடைமை விதின்னு அடுத்த விதி என்ன சொல்றாங்கன்னா, காணப்படும் பொருட்களினுடைய உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப அதை வளைப்படுத்தி சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. என்ன உருவ ஒற்றுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்களேன், இங்கே முக்கோணம் இருக்குது, இங்கே வட்டம், இங்கே செவ்வகம். இப்ப முதல் படத்துல உருவங்களின் ஒற்றுமைக்கு ஏத்த மாதிரி முக்கோணம், வட்டம், செவ்வகம்னு பிரிச்சுட்டோம். இதுக்கு நமக்கு புலன்காட்சி எப்படி கிடைக்குது? கிடைமட்டமா கிடைக்குது. இப்ப இதுலயே வந்து ரெண்டாவது படத்துல பாருங்களேன், ஒரு முக்கோணம், ஒரு வட்டம், ஒரு செவ்வகம். இதுல வந்து ஒப்புமைப்படுத்தி எழுதுறோம். இது இது வேற, இது வேற, இது வேற. இதுல வந்து செங்குத்தா இல்ல, சாரி கிடைமட்டமால எப்படி இருக்கு? செங்குத்தா இருக்கு. இது முக்கோணமா இருக்கு, இது வட்டமா இருக்கு, இது செவ்வகமா இருக்கு. சோ இது வந்து ஒப்புடைமை விதி, ஒப்புமைப்படுத்துறாங்க. சில இடங்கள்ல நம்ம டைம் டேபிள் போடுவோம். இந்த பக்கம் வந்து இப்ப இந்த பக்கம் நோய், இந்த பக்கம் அது ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் அல்லது எதன் மூலமா ஏற்படுது, வைரஸா பாக்டீரியாவால ஒப்புமைப்படுத்துறது. சரிங்களா? அடுத்ததா மூட்டை விதி. மூட்டை விதின்னு ஒண்ணு சொல்றாங்க. என்ன மூட்டை விதி அப்படின்னா, குறுகிய இடைவெளிகளை பூர்த்தி செய்து காணும் பொருட்களை முழுமைப்படுத்தக்கூடிய இதை தான் மூட்டை விதின்னு சொல்றாங்க. கம்ப்ளீட் பண்ணணும், க்ளோஷர். சரியா? ஒரு ஒரு குறிப்பிட்ட இடைவெளிகள்ல நமக்கு ஒரு பொருளை வச்சிருவாங்க, அதை வச்சு நம்ம அந்த கதையை முழுமைப்படுத்தணும். இதுக்கு பேரு மூட்டை விதி. அடுத்ததா உதாரணமா எப்படி சொல்றாங்கன்னு பாருங்களேன். 3 கோடுகளுக்கு இடையில இடைவெளி இருந்த போதும் இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, 3 கோடுகளுக்கு இடையில இடைவெளி இருக்கு. நம்ம ஆனா என்ன பண்றோம், நம்மளுடைய மனித மனம் என்ன செய்யுதுன்னா அந்த முக்கோணமா தான் ஃபீல் பண்ணுது. இப்ப இங்க பாருங்க, இதுதான் லா ஆஃப் க்ளோஷர். இந்த 3 கோடுகளுக்கு இடையில இடைவெளி இருக்கு.
இந்த 3 கோடுகளுக்கு இடையில இடைவெளி இருந்த போதும் நம்மளோட மனுஷ மனம் இதை எப்படி யூஸ் பண்ணுது? முக்கோணமா தான் பாக்குது. இதை வட்டமா பார்க்கும், இதை செவ்வகமா பார்க்கும். ஸோ அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த குறுகிய இடைவெளிகளை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்படி இருக்கு, இப்ப இப்படி இருக்கு அப்படின்னா இதை நம்ம இணைச்சு ஒரு செவ்வகமா பார்ப்போம். இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இதை நான் இணைச்சேன்னா சதுரமா? இப்ப இணைச்சு இதை முழுமைப்படுத்தி நான் பாக்குறதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா மூட்ட விதி. சரிங்களா? அடுத்து தொடர்ச்சி விதின்றாங்க. என்ன தொடர்ச்சி விதி அப்படின்னா, ஒரு கோடானது ஒரு குறிப்பிட்ட திசையில ஆரம்பிச்சு அதே திசையில தொடரும் வகையில நம்ம பாக்குறது, ட்ரெயின் ரோடு மாதிரி. இப்ப பாருங்களேன், படத்தில் உள்ள புள்ளிகள் நேர்கோடாகவே தென்படும் அப்படின்றாங்க. இப்ப பாக்குறப்ப இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கு, இதுல நேர்கோடாவே தான் இருக்கும். இதன் காரணமாக சினிமா படத்துல இருக்கக்கூடிய காட்சிகள், ஆனா நம்ம இப்போ ஒரு 3 மணி நேர படமோ அல்லது ரயில்வே பெட்டியில இருக்கக்கூடிய அந்த ரயில் பெட்டிகளா இருக்கும், பாக்குறதுக்கு பெரிய ட்ரெயினா இருந்தாலும் தனித்தனி கோச் தானே. ஸோ தனித்தனி கோச்சை கொண்டு வந்து ஒன்னா சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரிதான் 3 மணி நேர படத்தையுமே அவங்க ஒன்னா சேர்த்து எடுக்கணும்னா அது எவ்வளவு டைம் ஆகும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட ஷார்ட்டை ஒவ்வொரு நாளும் எடுத்து அதை ஒன்னா மெர்ஜ் பண்ணிக்குவாங்க, தொடர்ச்சியாக மெர்ஜ் பண்றது. சரிங்களா? சினிமா படத்துல இருக்கக்கூடிய காட்சிகள் தனித்தனியாக படம் பிடிக்கப்பட்டு வினாடிக்கு 15 சட்டங்கள் அப்படின்ற விதத்துல ஒட்டிக்கிடுவாங்க. அது தொடர்ச்சி விதி. அடுத்ததான் புலன்காட்சியில ஏற்படக்கூடிய தவறுகள். என்னென்னலாம் புலன்காட்சியில தவறுகள் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரிவு காட்சி. இப்ப வந்து சில தவறுகள் நடக்குது. எப்படின்னா, சரியான விளக்கத்துக்கு பதிலாக நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறது, அதுதான் திரிவு. தவறுக்கு பதிலாக, சரிக்கு பதிலாக தவறாக புரிஞ்சுக்கிறது. நம்மளுடைய புலன்காட்சியானது எப்போதுமே சரியா அமைறது கிடையாது. ஒண்ணு பார்த்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறது, திருப்பி ஒரு தடவை பார்க்கணும். அதான் விகட கவிகள்லாம் சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு ஒரு தடவை கேட்டா புரியும், ஒரு சிலருக்கு 2 தடவை கேட்டா புரியும், ஒரு சிலருக்கு 3 தடவை கேட்டா புரியும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சம்ம டீச்சர் ஒரு தடவை சொல்லி கொடுத்தா புரியும், ஒரு சிலருக்கு 2 தடவை சொல்லி கொடுத்தா புரியும், ஒரு சிலர் 3 தடவை சொல்லி கொடு, 3 தடவை அவங்க போடுற சம்ம அவங்க பார்க்கணும். ஸோ அப்ப குறிப்பிட்ட தூண்டல் நம் புலனுறுப்புகளை தூண்டி சரியான விளக்கத்தை நம்ம பெறும்போதுதான் அந்த தூண்டலை சரியாக புரிந்து கொள்ளும் போது புலன்காட்சி ஏற்படுகிறது. மாறாக ஒரு தூண்டல் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரோட் மேப்லாம் நமக்கு வந்து 10th புக்ல இருக்கும், கோ ஸ்ட்ரைட் டேர்ன் லெஃப்ட்னு போடுவாங்க. கோ ஸ்ட்ரைட் டேர்ன் லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் லெஃப்ட்னு சொல்லிட்டு ரைட்ல போனேன்னா என்ன அர்த்தம்? வேற எங்கேயோ போக போறேன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு தூண்டல் தவறாக புரிஞ்சுக்கிறப்படுறதுனா அதுதான் திரிவு காட்சி. ஒரு பொருளை வேறொரு பொருளாக உணர்வதுதான் திரிவு காட்சி. சரிங்களா? அது உருவ அமைப்பு, சூழ்நிலை, மனிதனோட மனநிலை, இது எல்லாமே ஒரு காரணம். பிசாசு படத்துல பாத்தீங்கன்னா ஒரு கார் இடிச்சது வேற காரா, நம்ம வேற காரா புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அது அந்த இடத்துல நடந்த சூழ்நிலை. சரிங்களா? இப்ப உதாரணமா இரவு நேரத்தில் கிணற்றடியில் கிடக்கக்கூடிய கயிறை மிதிச்சுட்டு அச்சத்தின் காரணமாக பாம்புன்னு நினைக்கிறது. கயிறு தான், நம்ம தப்பா என்ன பண்ணிடுவோம், அதை பார்த்த உடனே இந்த உருவத்தை பார்த்தோன்னே பாம்பு நினைக்கிறது திரிவு காட்சி. மிகச்சிறந்த ஒரு உதாரணம்னு சொல்லலாம். தொலைந்த ஒரு உலோக நாணயத்தை தேடுறவனுக்கு கீழே எது பளபளன்னு நம்ம ஏதோ தங்க கம்மல் சொறைய தொலைச்சும் கீழே பளபளப்பா மின்ற அந்த சிகரெட் பேப்பர்ல இருக்க கோல்டன் பேப்பரா இருந்தா கூட நமக்கு அது அப்படியே காசு மாதிரி தெரியும். ரயில்ல போகும்போது மரங்கள் ஓடுற மாதிரி இருக்கும், மரம் ஓடாது, ட்ரெயின் தான் ஓடும். ஸோ வந்து இதுதான் வந்து திரிவு காட்சி. ஸோ புலன் காட்சியினுடைய பிள்ளை தான் எது அப்படின்னா திரிவு காட்சின்னு சொல்றது உட்வொர்த்.
புலன்காட்சியினுடைய பிழை தான் திரிபு காட்சின்னு சொன்னது உட்வொர்த். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இயற்பியல் அளவீட்டுக்கும் உள அளவீட்டிற்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாட்டை தான் இது சுட்டி காட்டுது. இப்ப அது நமக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு நிலா வந்து சின்னதா தெரியுது. இது நம்மளுடைய உள்ளத்துல ஏற்படக்கூடிய ஒரு அளவீடு. ஆனா உண்மையிலேயே நிலா சின்னதா இல்ல. இப்ப இது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு தான் அது திரிபு காட்சி அப்படின்னு சொல்றாங்க. இது சொன்னது யாரு? கென்ட்லர். திரிபு காட்சிகளுக்கு ரெண்டு வகையான காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, விழித்திரையின் இயற்பியல் குறிப்புகளால் அது ஏற்படுது. விழித்திரை சுருங்கி விரியிறப்ப சில பொருட்கள் தூரமோ பெருசாவோ சின்னதாவோ தெரியும். அடுத்து உயிரிகளிடம் இருக்கிறது. ரெண்டு வகையான காரணங்கள் இருக்கு. இப்ப பாருங்களேன், ஒண்ணு இயக்க திரிபுன்றாங்க. என்ன இயக்க திரிபு? உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நிலைத்திருக்கும் ஒரு ஒளி தூண்டல் தானே நகர்றது மாதிரி இருக்கிறது பார்வை கோண திரிபு காட்சி. அது வந்து ஸ்டார்ஸ் வந்து அதே இடத்துலதான் இருக்கும். ஆனா நமக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம நடந்து போகும்போது ஸ்டார்ஸ் நிலாலாம் நம்ம கூடயே வர மாதிரி இருக்கும். இது இயக்க திரிபு காட்சி. பார்வை கோண திரிபு காட்சினா ரெண்டு இணைக்கோடுகள் தொலைவுல போய் ஒண்ணு சேர்றது மாதிரி இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்வை கோண திரிபு காட்சி. உதாரணமா பாருங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா மாற்று தோற்றங்கள். இதையே இதோட சேர்த்து தான் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? முல்லர் லைர், ஜோல்னர் போன்றவருடைய பெயர்களாலான திரிபு காட்சிகள். இதை படிக்கும் போது நமக்கே ஒரு குழப்பம் ஏற்படும். அடுத்து இல்பொருட்காட்சி அப்படின்னா ஒரு தூண்டலை தவறா புரிஞ்சுக்கிட்டா திரிபு காட்சி. ஆனா எந்தவித தூண்டலுமே இல்லாம ஒரு தூண்டல் இருக்கிறது மாதிரி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துறது இல்பொருள் காட்சி. உதாரணமா காணல் நீர். அந்த இடத்துல அது ஒண்ணுமே இருக்காது. ஆனா நம்ம டிரைவிங்ல போகும்போது அந்த இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். அப்ப இல்லாத ஒரு பொருளை காட்சி செய்யறதுக்கு பேரு இல்பொருள் காட்சி. இல்பொருள் உவமையணி, இல்லாத ஒரு பொருளை உவமைப்படுத்தி கூறுறது. சரிங்களா? எப்படி சொல்றது? பாதாள கங்கையை பாடியழைத்தார் தாத்தா. அது நடக்குமா? நடக்கவே நடக்காது. யாரும் அரைக்கதவை தட்டாத போது தட்டுனதுன்னு உணர்றது, பேய் இருக்குன்றுவாங்க. புளிய மரத்தின் மீது பேய் நடமாடுறது மாதிரி நினைக்கிறது. நடுநிசியில அந்த சலங்கை ஓசை கேட்கிறது. இதான் இல்பொருள் காட்சி. இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை என்னன்னா, நம் உள்ளத்தில் காணப்படக்கூடிய அச்சங்கள், போராட்டங்கள், ஆர்வங்கள் இதெல்லாம் தான் அதுக்கு காரணம். நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஒரு நாளையில பாக்குறோம். அப்ப அதனுடைய பிரதிபலிப்புகள் தான் அந்த இல்பொருள் காட்சிக்கு அடிப்படைகள். அது வந்து போதைப் பொருளால் ஏற்படக்கூடிய மயக்க நிலையா இருக்கலாம், தீவிர மனக்கோளாறு நிலையா இருக்கலாம். சரிங்களா? Thinking in terms of images அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அறிதல் அப்படின்றது பல நிலைகளை கொண்டதுன்றாங்க. புலன்காட்சி அறிதல் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். புலன்காட்சி தான் அறிதலினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அறிதலினுடைய மேம்பட்ட நிலை என்னன்னா சாயல்களின் துணை கொண்டு அறிகிறது. இதுதான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இதுல என்ன ஃபேக்டர், இதுக்குள்ள அது என்ன கிளாசிபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் அறிதலின் மேம்பட்ட நிலை. இந்த வகை அறிதல்ல சாயல்கள் சொற்சாயலாகவோ புலனீடுகளாகவோ இருக்கலாம். இப்ப நோய் வருதுன்னு தெரியுது, இது நோய், இந்த நோய் வைரஸால வருதா பாக்டீரியாவால வருதா அப்படின்றத அதை பிரிச்சு அறிகிறதுக்கு பிறகு அறிதலினுடைய மேம்பட்ட நிலை. இது நம்ம சொல்றதுனால ஏற்படக்கூடிய பாக்டீரியாவால் வரக்கூடிய நோய் அப்படின்னு சொல்லலாம். காச நோய், சரிங்களா? அப்ப அதெல்லாம் வந்து சொற்சாயலாக இருக்கலாம், அல்லது புலனீடாக இருக்கலாம். அதை பாக்குறப்போ ஏதோ ஒரு வடிவத்தை வரைஞ்சிட்டு வந்து காட்டுறோம், அதா இருக்கலாம். இப்ப நம் புலன் உணர்ச்சிகளால் நேரடியாக ஏற்படாத மனது உருவங்களை அதாவது சாயல்களை பயன்படுத்தி கொண்டறிகிறதுக்கு பேர் தான் சாயல் துணை கொண்டறிதல். உதாரணமா நமக்கு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் எல்லாம் நடத்துவாங்க. ஸோ ஆசிட் அப்படிம்பாங்க. ஆசிட் லேப்ல போனா தான் நம்ம பார்ப்போம். ஆனா அதுக்கிடையில அந்த அந்த ஒரு ஆசிட் அப்படின்னு நம்ம படிக்கிறப்ப தெரிஞ்சுக்கிறோம், இந்த ஆசிட் CaCl அப்படின்னா கால்சியம் குளோரைடு. ஸோ சாயல்களை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிறது. சாயலும் புலன்காட்சியும். புலன்காட்சிகளுக்கு புலனுணர்ச்சிகளுக்கு பொருள் அமைத்தலால் ஏற்படக்கூடிய அறிவு தான் புலன்காட்சி அறிவு. புலன்காட்சியை முதலில் தோற்றுவித்த ஒரு பொருள் இன்றியே அந்த பொருள் பற்றி உணர்றது மனபிம்பம். கண்ணுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்துட்டோம். இப்போ வந்து அந்த ஆசிட்டை பத்தி ஆசிட்டை போய் பார்க்காமையே கால்சியம் குளோரைடு அதோட பண்பு இது அப்படிலாம் படிச்சுட்டோம். அப்ப இதுக்கு பேர் என்னதுன்னா மனபிம்பம். புலன்காட்சி செறிவு மிக்கவை. ஆனா நம்ம கண்ணால ஒரு விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கும் போது அது செறிவு மிக்கவை. அதை வந்து நம்ம பார்த்து அந்த லேப்ல போய் படிக்கும் போது அதுல இன்னும் நிறைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அது இந்த மாதிரி இருக்கும், இந்த வடிவத்துல இருக்கும் அப்படின்னு, சரி இந்த கலர்ல இருக்கும். சாயல்கள் செறிவு குறைந்தவை. ஆனா நம்ம மனசுக்குள்ள நினைக்க கால்சியம் குளோரைடுனா எப்படி இருக்குமே நமக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம படிக்கிறோம். ஆட்டம் பாரு திடீர்னு 13வது தொகுதி தனிமம் பாரு, அதெல்லாம் நம்ம வந்து மனத்துல ஏற்படுத்த பிம்பமா தான் பாத்துக்கிறணும். அதுல இருந்து வரக்கூடிய அந்த ரீகால் அப்படின்றது மங்கலானவை தான். ஸோ புலன்காட்சி தூண்டல் இருக்கும் வரைக்கும் தான் இருக்கும். கண்ணால ஒரு விஷயத்த பார்க்கும்போது மட்டும் தான் தூண்டல் ஏற்படும், அது மூலமா புலன்காட்சி கிடைக்கும். அதுக்கப்புறமும் அதை மனசுல நிறுத்தி வைக்கிறது. நிலாவை சின்ன வயசுல இருந்தே பார்த்து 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 நிலா பார்க்கும்போது ஒரு எப்படி சொல்றது, நிலா ரொம்ப தூரத்துல இருக்கு அது நமக்கு தெரியும். நடக்கும்போது கூடயே வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் அது தோன்றி மறைஞ்சதுக்கு அப்புறமாகவும் நம்ம மனசுக்குள்ள தோன்றுவது சாயல். உதாரணமா வானவில். அடுத்து இந்த சாயல்களினுடைய வகைகள். காட்சி சாயல், நம்மை விட்டு பிரிந்து போன நம்ம நண்பனோட முகத்தை நம் மனக்கண் முன்னாடி கொண்டு வரும். ஒரு டீச்சரோட முகத்தை கொண்டு வரும். ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எங்க மேத்ஸ் டீச்சர் இப்படிதான் சொல்லி கொடுப்பாரு, எங்க அம்மா அப்படிதான் எனக்கு சோறு ஊட்டினாங்க, இதெல்லாம் காட்சி சாயல், நினைவு கூறுறது. கேள்வி சாயல், நான் கூட படிச்சிருக்கேன், இந்த அந்த புக்ல அது மாதிரி போட்டிருந்துச்சு, இது இப்படிதான் இருக்குமா. அப்ப வானவில்ல வந்து விப்ஜியார் அப்படின்னா நிறைய பேர் அதை சொல்லி பார்ப்போம். Violet, indigo, blue, green, yellow, orange, red. ஆமா நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன், இப்படித்தான் இருக்குமா, நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி பின்னணி பாடகர்களோட குரலை வச்சு அது இந்த பாட்டுத்தேன் இவர் தான் பாடியிருக்காருன்னு சொல்லி சொல்றது. சுவை சாயல், இந்த அங்க சாப்பிட்டேன்டா அந்த டேஸ்ட் எவனாலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றது ஆனது சுவை சாயல். மனச்சாயல் அப்படின்னா ஸ்மெல்லு. ஒரு சென்ட்டை பார்த்தோன்னே இது மல்லிகை ஸ்மெல்ட்டு, ஹைட்ரஜன் சல்பைடு அந்த அழுகிய முட்டை நம்முடைய மனமுடைய வாயுவா அதை சொல்றது. தொட்டுதான் உணர்றது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரெயிலாம் அப்படித்தான். கால்பந்தை உதைக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி, ஒரு வாளி தண்ணியை தூக்குறது, அதெல்லாம் தொடு சாயல்கள். இந்த குழந்தை இவ்வளவுதான் தூக்கம் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி. குழந்தைகளினுடைய சாயல் திறன், சாயல்களை உருவாக்கும் திறன் சின்ன குழந்தைங்க கிட்ட இருக்கும். நீங்க பாத்திருக்கீங்கன்னா தெரியும், நம்ம எப்படி பேசுறோமோ அப்படிதான் பேசுவோம், எப்படி நடக்கிறோமோ அப்படிதான் நடக்கும். பெரும்பாலும் புலனிழந்த சாயல்களை சிந்தனையில பயன்படுத்துவாங்க.
கண்ணால பாக்குறதை தான் அவங்க இம்பாக்ட் பண்ணுவாங்க. ஆனா வயது வந்தவர்கள் சொற்சாயலை தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து பார்த்தலாம் செய்ய மாட்டாங்க, சொல்லி யாராவது சொல்றதை கேட்டுட்டு அதை வந்து பேசுவாங்க. புலனிலான செயல்களை காட்டிலும் சொற்சாயல்கள் அதிக விவரங்களை தரவல்லது. அதனாலதான் ஒரு பர்டிகுலர் வயசுக்கு மேல போன குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மோட்டிவேட்டட் ஸ்பீக்கரை கொண்டு வந்து பேச வைப்பாங்க. ஸோ மொழி சொற்களின்றி கருத்தியல் சிந்தனை ஏற்பட முடியாது. பர்வீன் சுல்தானா மேடம் மாதிரியான விஷயம் ஒரு பேச்சாளர்களை கொண்டு வந்து பேச சொல்லுவாங்க. அடுத்து மீளாக்க செயல் அப்படின்னு என்னன்னா தங்கள் கற்பனையில் எழக்கூடிய கருத்துக்களையும் சேர்த்து குழப்பிக்கிறது. இவன் வந்து படிச்சது ஒன்னா இருக்கும், ஆனா இவன் கற்பனை பண்ணிக்கிட்டு அதை இதையும் சேர்த்து குழப்பிடுவான். குழந்தைகள் கூறும் பொய் மீளாக்க செயல்களை சார்ந்தது. டிவிக்குள்ளேயே போய் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றது இதெல்லாம். சிறு குழந்தைகளிடம் வெகு தெளிவான திருத்தமான துல்லிய விவரங்களுடன் கூடிய சாயல்களை தோற்றுவிக்கக்கூடிய திறன் அப்படின்றது இருக்கும். சின்ன குழந்தை எதை பார்க்குதோ அதை அப்படி இமிட்டேட் பண்ணும். பாரதியார்னா பாரதியார் மாதிரியே இமிட்டேட் பண்ணும். இது சாயல், இது மீத்தெளி சாயல்னு சொல்லுவாங்க. இது 12 வயசுக்கு அப்புறம் குறைஞ்சிரும், ஏன்னா டீனேஜ் ஆரம்பிக்குது இல்லையா, அதனால. ஸோ இதுதான் புலன்காட்சி. இந்த புலன்காட்சியினுடைய இந்த செகண்ட் பார்ட் வீடியோவும் முடிஞ்சிருச்சு. ஸோ புலன்காட்சி ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ புலன்காட்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் போச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம உங்களை சந்திக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான எல்லாமே பிடிஎஃபாகவும் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் நம்ம டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.